பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழிப்பற்று, சமூகப்பற்று ஆகியவற்றை விவரிக்க. இது நெடுவினால குறிப்பு சட்டகம் போடுறோம். முன்னுரை, மொழிப்பற்று, சமூகப்பற்று, முடிவுரை. முன்னுரை. உறவுக்கு, அறிவுறுத்தலுக்கு, வேண்டுதலுக்கு, வணிகத்திற்கு என்று கடிதங்கள் எழுதுகையில் அவற்றின் மொழியாட்சி மாறுபடுகிறது. பாரதியார் தான் எழுதும் கடிதங்களில் ஈர்க்கும் மொழியால் அழுத்தமான எண்ணங்களை பொதுவெளிக்கு உரியதாக்குகிறார். மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தில் அவரது மொழிப்பற்றும் சமூகப்பற்றும் நிறைந்து காணப்படுகிறது. முன்னுரையில் உறவுக்கு, அறிவுறுத்தலுக்கு, வேண்டுதலுக்கு, வணிகத்திற்கு என்று கடிதங்கள் எழுதுகையில் அவற்றின் மொழியாட்சி என்ன செய்யுதுன்னா மாறுபடுகிறது. உறவுக்கு, அறிவுறுத்தலுக்கு, வேண்டுதலுக்கு, வணிகத்திற்கு என்று கடிதங்கள் எழுதுகையில் என்ன செய்யும்? அவற்றினுடைய மொழியாட்சி மாறுபடுகிறது. பாரதியார் தான் எழுதும் கடிதங்களில் ஈர்க்கும் மொழியால் அழுத்தமான எண்ணங்களை பொதுவெளிக்கு உரியதாக்குகிறார். பாரதியார் தான் எழுதும் கடிதங்கள்ல என்ன செய்கிறாரு? ஈர்க்கும் மொழியால் அழுத்தமான எண்ணங்களை பொதுவெளிக்கு உரியதாக்குகிறார். மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தில் அவரது மொழிப்பற்றும் சமூகப்பற்றும் நிறைந்து காணப்படுகிறது. மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தில் அவரது மொழிப்பற்றும் சமூகப்பற்றும் என்ன செய்து நிறைந்து காணப்படுகிறது. மொழிப்பற்றில் என்ன எழுதுவோம்? ஃபஸ்ட்டு, தமிழை வளர்ப்பதையே எப்போதும் கடமையாக கொள்ள வேண்டும். தமிழை வளர்ப்பதையே எப்போதும் கடமையாக கொள்ள வேண்டும். ரெண்டாவதுல, தமிழில் புதியன புகுதல் வேண்டும். உண்மை இன்பம் அதிகமாக வேண்டும். தமிழில் புதியன புகுதல் வேண்டும். உண்மை இன்பம் அதிகமாக வேண்டும். அடுத்து, தமிழ்நாட்டில் வீதிகள் தோறும் என்ன செய்யணும்? தமிழ் பள்ளிக்கூடங்கள் தோன்ற வேண்டும். தமிழ்நாட்டில் வீதிகள் தோறும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் தோன்ற வேண்டும். அடுத்து, பிற மொழியில் உள்ள இசை, சிற்பம், பூமி நூல்கள், வான நூல்கள் என அனைத்து துறை சார்ந்த நூல்களும் தமிழில் பெருக வேண்டும். பிற மொழியில் உள்ள இசை, சிற்பம், பூமி நூல்கள், வான நூல்கள் என அனைத்து துறை சார்ந்த நூல்களும் தமிழில் பெருக வேண்டும். அதுக்கடுத்து சமூகப்பற்று. நம்மை விட மெலியவருக்கு நாம் என்ன செய்யணும்? இரக்கப்பட்டு அவர்களை நமக்கு இணையானவராக ஆக்க வேண்டும். நம்மை விட மெலியவருக்கு என்ன செய்யணும்? நாம் இரக்கப்பட்டு அவர்களை நமக்கு இணையானவராக ஆக்க வேண்டும். ரெண்டாவதுல, அனைத்து துறைகளிலும் உயர வேண்டும். அனைத்து துறைகளிலும் என்ன செய்யணும்? உயர வேண்டும். மூணாவது, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் என்று கொள்ள வேண்டும். மூணாவதுல ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் என்று கொள்ள வேண்டும். அடுத்து, பெண்ணை தாழ்த்துபவர்கள் தன் கண்ணைத்தானே குத்தி கொண்டதற்கு சமம். பெண்ணை தாழ்த்துபவர்கள் தன் கண்ணைத்தானே குத்தி கொண்டதற்கு சமம். அடுத்து, நாட்டில் வியாபாரத்திலும் தொழிலிலும் இயந்திர இயந்திரத்திலும் முன்னேற்றம் வேண்டும். நாட்டில் வியாபாரத்திலும் தொழிலிலும் இயந்திரத்திலும் முன்னேற்றம் வேண்டும்.
அடுத்த முடிவுரையில் பாரதி எழுதிய கடிதங்கள் அனைத்தும் நம்முடன் பேசுவது போல இருப்பதே அவருடைய நடையழகின் சிறப்பு. பாரதியின் கடிதங்கள் மூலம் அவரின் மொழிப்பற்றையும் சமூகப்பற்றையும் புரிந்து கொள்ள முடிகிறது. முடிவுரையில் பாரதி எழுதிய கடிதங்கள் அனைத்தும் நம்முடன் பேசுவது போல இருப்பதே அவருடைய தம் நடையழகில் சிறப்பு. பாரதியின் கடிதங்கள் மூலம் என்ன செய்யலாம்? அவரினுடைய மொழி பற்றையும் சமூக பற்றையும் புரிந்து கொள்ள முடியும். முன்னுரையில் என்ன எழுதுகிறோம்? உறவுக்கு, அறிவுறுத்தல் அறிவுறுத்தலுக்கு, வேண்டுதலுக்கு, வணிகத்திற்கு என்ற கடிதங்கள் எழுதுகையில் அவரினுடைய மொழியாட்சி என்ன செய்து அவற்றின் மொழியாட்சி மாறுபடுகிறது. பாரதியார் தான் எழுதும் கடிதங்களில் ஈர்க்கும் மொழியால் என்ன செய்தார்? அழுத்தமான எண்ணங்களை பொதுவெளிக்கு உரியதாக்குகிறார். மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தில் அவரதுடைய மொழிப்பற்றும் நாட்டு சமூகப்பற்றும் நிறைந்து காணப்படுகிறது. இதில் மொழிப்பற்றில் என்ன சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தமிழை வளர்ப்பதையே எப்போதும் என்ன செய்யணும்? கடமையாக கொள்ள வேண்டும். ரெண்டாவது, தமிழில் புதியன புகுதல் உண்மை இன்பம் அதிகமாக வேண்டும். மூணாவது, தமிழ்நாட்டில் வீதிகள் தோறும் என்ன இருக்கணும்? தமிழ் பள்ளிக்கூடங்கள் தோன்ற வேண்டும். நாலாவது, பிறமொழியில் உள்ள இசை, சிற்பம், பூமி நூல்கள், வான நூல்கள் என அனைத்து துறை சார்ந்த நூல்களும் தமிழில் பெருக வேண்டும். சமூகப்பற்றில் நம்மை விட மெல்லியவருக்கு நாம் என்ன செய்யணும்னா இரக்கப்பட்டு அவர்களே நமக்கு இணையானவராக ஆக்க வேண்டும். அடுத்து அனைத்து துறைகளிலும் உயர வேண்டும். மூணாவது, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் என்று கொள்ள வேண்டும். அடுத்து நான்கு, பெண்ணை தாழ்த்துபவர்கள் தன் கண்ணை தானே குத்தி கொண்டதற்கு சமம். அடுத்து ஐந்து, நாட்டில் வியாபாரத்திலும் தொழிலிலும் இயந்திரத்திலும் முன்னேற்றம் வேண்டும். அடுத்து முடிவுரையில் பாரதி எழுதிய கடிதங்கள் அனைத்தும் நம்முடன் பேசுவது போல இருப்பதே அவருடைய நடை அழகியல் சிறப்பு. பாரதியின் கடிதங்கள் மூலம் அவரின் மொழி பற்றியும் சமூக பற்றையும் புரிந்து கொள்ள முடிகிறது.